Hi friends, welcome to Bhavani Aari Creatives. நான் நேற்று சொல்லியிருந்தேன் பார்ட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஹேங்கிங்ஸ் போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து மாங்காய் வந்து பிரிண்ட்டு போட்டுட்ருக்கேன். பேக் நெக்கில் வந்து போட் நெக்கு அந்த ஒரு மாதிரி பாட் நெக்குன்றதுனால 3 மேங்கோ தான் அங்கே போட முடிஞ்சுது. அதனால் ஃப்ரண்ட்டில் ஒன்று போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த இடம்ல நமக்கு துணி வந்து கட்டிங்கில் போயிட தானே போகுது. ஸோ அதனால் நீங்கள் இப்படி கூட பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த மேங்கோ வந்து பிரிண்ட்டு போட்டுட்டு இப்போ நான் கழுத்தில் போட்டிருக்கேன் பாருங்கள். கழுத்தில் போடுற அதை தான் போட்டுட்ருக்கேன். நெக்கு பேக் நெக்கு டிசைன் முடிச்சிட்டேன். அதுதான் வந்து இப்போ ஹேங்கிங்ஸ் போட்டுட்ருக்கேன். அப்புறமா லாஸ்ட்டாக வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு போட்டுப்பேன். ஸோ வரையும் போது ஃப்ரண்ட் நெக்கோட மாங்காய் தான் வந்து உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நம்ம ஆஸ் யூஷுவல் வந்து 2 லைன்ஸ் ஜர்ரி அவுட்லைன் கொடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் எப்பயும் போல் சுகர் பீடு இதெல்லாம் வந்து நம்ம சின்ன சின்னதாக அழகாக போடலாம். இந்த மாதிரி போட்டு கூட நம்ம சேல் பண்ணலாம் தெரியுமா? ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் போட்டு பாரிஸில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா, 15 ரூபா அந்த மாதிரி. இப்போ வாங்குறது கிடையாது. ஏன்னா அவங்களே நிறைய பேர் வந்து இப்போ செஞ்சு சேல் பண்ணுறாங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி அவங்களே துணி காடா துணி மாதிரி எடுத்து அந்த காடா துணியில் வந்து இதை போட்டுட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னா பின்னாடி வந்து கேன்வாஸோ இல்லை கம் இந்த மாதிரி வச்சு அதை நல்லா திக்கு பண்ணி அதை ஷேப்பாக கட் பண்ணி பாக்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஆரம்ப காலத்தில் விற்றுருக்கேன். ஒரு பேச்சஸ் வந்து 15 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா இந்த மாதிரி. அதுதான் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து சாரீக்கு, ப்ளவுஸுக்கு, அப்புறம் திடீர்னு எங்கேயாவது இப்போ அர்ஜென்ட்டாக போகிறோம், நம்மளால் ஆரி ஒர்க்கு போட முடியல அப்படின்னா அந்த பேட்ச் வாங்கி அப்படியே வந்து அங்கங்கே பாவாடை சட்டைக்கு அந்த மாதிரிலாம் வந்து பசங்களுக்கு அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணிப்பாங்க. அது மாதிரி நான் நிறைய பிளெயின் சாரீலேயும் வந்து அந்த பேச்சஸ் வந்து தனித்தனியாக இப்போ 3D works அப்படின்னு வருது இல்லையா, ஸோ அது வந்து அப்போவே வந்து இந்த பேட்ச் ஒர்க்கை தனியாக அந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுருக்கிறத வாங்கிட்டு வந்து சாரியோ சுடிதாரோ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் இப்போ வந்து திருப்பி ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அதாவது 3D work, 5D work அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யாராவது அனுபவ போட்டு கொடுத்துருக்கீங்களா, அனுபவம் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து சில்க் த்ரெட் பேங்கிள்லாம் வந்து பாரிஸில் சேல்ஸுக்கு கொடுக்கும்போது இதையும் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஒரு 2-3 கடைக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நல்லா ரீச் ஆகிருந்தது. அது மட்டும் இல்லை, நான் பண்ணும்போது எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஸோ அவங்களாம் வந்து சாரிக்கு வச்சு தைச்சி கொடுக்குறியாம்மா அப்படின்னு சொல்லி அதாவது என்கிட்டயே ஒரு பாக்ஸ் வாங்கிப்பாங்க, பேட்ச்சு வாங்கி அந்த சாரீக்கு தனியாக வச்சு தைக்கிறதுக்கு தனியாக காசு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நான் பண்ணி விற்றுருக்கேன். நல்லா வந்து ரீச் ஆகிட்டு இருந்தது அப்போல்லாம் வந்து இது பேட்ச் ஒர்க்கு. ஒரு நாள் ஒன்றுமே இல்லை, நம்ம நல்லா ப்ளெயினாக வந்து காடா துணியில் ஒர்க்கு. இப்போ ஒரு 20 மாங்காய் 30 மாங்காய் ஒரு பாக்ஸ் வந்து எடுத்தால் இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து போடுவோம். அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி நான் நிறையா கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஹேங்கிங்ஸ்க்கு அண்டு 3D ஒர்க்ஸ்க்கு இது எல்லாமே நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல இதுதான். ஆனால் இப்போ வாங்குறது இல்லைங்க, பாரிஸில் முதல்ல வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களே பண்ணிடுறாங்க எல்லாருமே ஆள் வச்சு. அதனால் இப்போ கொஞ்சம் எல்லாமே டல்லு தான் பிஸ்னஸ். என்னை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் இருந்த பிஸ்னஸ் இப்போ கிடையாது. நான் வந்து இதே வந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிஸ்னஸ் இப்போ இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டோம் இல்லையா, ஸோ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ என்னென்னா நமக்கு வந்து இந்த பழைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அது மட்டும்தான் வந்து நமக்கு கரெக்டாக போயிட்டுருக்கு. புதுசாக யாராச்சும் ஒருத்தர் 2 பேர் தான். ஸோ இந்த நம்ம பிஸ்னஸ் வந்து இப்போ நிறைய வந்து இது பேர் நிறைய பேர் இது அடுத்தடுத்து ஃபோனு அது இதுன்னு வரவும் ஆன்லைன் அந்த மாதிரி வர்றதுனால எல்லாருமே லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம், எல்லாருக்குமே தெளிவு தெரிஞ்சிடுச்சு எப்படி நம்ம பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அந்த ஃபோனை பற்றி தெரியாதவங்க வேணால் கஷ்டப்படுவாங்க, ஃபோனை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க பிஸ்னஸ் நல்லா பண்ணுவாங்க. ஸோ அதை நான் இப்போ தான் வந்து ஒன்று ஒன்றும் நிறைய வந்து கற்றுக்கிட்டே வரேன். ஸோ இப்போ இந்த மேங்கோக்குள்ளே நான் ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீட் அவுட்லைன் கொடுத்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் 4ஆம் நம்பர் பீடு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து த்ரெட் லோடு வந்து கொடுக்கலாம் ஜரியில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கழுத்துக்கு ஜரியில் வந்து லோடு கொடுத்துருக்கோம்ல, ஸோ அதுக்கு மேட்சாக இதுவும் இருக்கும் அப்படின்றதுக்காக ஜரி லோடு வந்து அவுட்லைன் கொடுக்கலாம், லோடிங் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்லாம் போட்டு ஒட்டாமல் அதை அப்படியே வந்து எப்பயும் போல் த்ரெட்டு, அதான் நைலான் ஒயர் வச்சு தான் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஒரு சிஸ்டர் என்னை கேட்டிருந்தீங்க நைலான் ஒயரான்ட்டு. ஆமாம் சிஸ்டர், எல்லோ கலரில் விற்கிது, அது வாங்கிக்கோங்க, அது ஒன்றுமே தெரியவே தெரியாது. அண்ட் அது மட்டும் இல்லை, நான் வந்து ஒரு பெயிண்டிங் ப்ளவுஸ் பண்ணியிருந்தேன்னு சொன்னல, அப்போ வந்து இந்த அதுக்கு ஆரி ஒர்க்கும் நான் போட்டேன். அப்போ நான் சும்மா லைட்டாக வந்து அயன் பண்ணேன், ஒன்றும் ஆகலை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணது, ஒன்றும் ஆகலை. ஃபுல்லாக ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கல, லைட்டாக தான் அயன் பண்ணேன், நல்லா தான் இருந்தது, ஒயர் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ ஆரி ப்ளவுஸ் நிறைய பேர் அயன் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அது வந்து அப்படியே போட்டுட்டு நம்ம, ஏன்னா ஃபுல் ஒர்க்கெல்லாம் இருந்தால் அயன் பண்ணாலும் வேஸ்ட்டு தான். அதனால் வந்து இதில் போடுறதே பெஸ்ட்டு தான். இது வரைக்கும் என்னை யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது, என் ஒர்க்கு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் ஆகலையே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நூல் தான் போடணுன்னு அவசியம் இல்லை. ஸோ இது கூட நம்ம பெஸ்ட்டாக நல்லா போடலாம், நல்லா டைட்டாக கொடுத்து போட்டோன்னா நமக்கு நல்லா இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் எனக்கு யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. இந்த ஒயர் வந்து ஒரு 7 வருஷம் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடிலாம் நான் த்ரெட்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அந்த இப்போ வந்து அந்த 7 வருஷமாக நான் வந்து இதையும் யூஸ் பண்ணுவேன் அண்டு நூலும் யூஸ் பண்ணுவேன், மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேன் சிஸ்டர். ஒன்றும் ஆகிறது இல்லை சிஸ்டர். நீங்கள் வேணால் கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் நூலே சஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நூலும் நல்லது தான். இப்போ நான் வந்து இந்த கீழே அந்த லீஃப் கிட்ட வந்து சுகர் பீடில் லோடிங் கொடுத்துட்ருக்கேன். அதாவது அந்த ரெட் கலரில் red with multi glass bead, அது அதுலேயே வந்து கொஞ்சம் பிங்க் ஷேடு வரும், அதுலேயே கொஞ்சம் க்ரீன் ஷேடு வரும், ஸோ அதுலேயே கோல்டு ஷேடு வரும். அந்த மாதிரி ஒரு ரெட் இருக்கு இல்லையா, ஸோ அதில் தான் வந்து லோடிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் வந்து சொல்லியிருந்தேன் நேற்று உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து கை வந்து அட்டாச் பண்ண தெளிவாக எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு, அது என்னாச்சு இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்க சொல்ல தெரியாமல் ஹார்ட் டிஸ்க்லேருந்து அதை நான் டெலீட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக இருக்குது, ஏற்ற முடியலன்ட்டு சரி ஒரு ஒரு வீடியோவாக டெலீட் பண்ணிகிட்டே வந்தேன் பாருங்கள். தெரியாமல் அது டெலீட் ஆகிடுச்சி, என்னால் அதை ரெக்கவர் பண்ணவே முடியல. அப்படி சப்போஸ் வந்து ஃப்யூச்சரில் கிடச்சிதுன்னா கூகுளில் நான் எடுத்து உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நாளைக்கு நான் இந்த ப்ளவுஸ் போடும்போது அந்த பார்டரை வந்து நான் காட்டுறேன். ப்ளவுஸ் வந்து ஃப்ரேமில் இருந்திருக்கும்ல, அதை நான் எப்படின்றத காட்டுறேன், அது மட்டும் சொல்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ நான் தனியாகவே போடலான்னு ஆசை ஆசையாக எடுத்தேன். கடைசியில் உங்களுக்கு காமிக்கணும், இந்த மாதிரி பிட்டு பிட்டாக நாங்கள் கட் பண்ணி அதுக்கு அட்டாச் பண்ணி அந்த கையை வந்து நாங்கள் எப்படி அட்டாச் பண்ணோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் இப்படி டெலீட் ஆகிடுச்சி, எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. பரவாயில்ல, நான் நாளைக்கு அது வந்து உங்களுக்கு அந்த கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிரும். ஸோ நாளைக்கு நான் அந்த கை வந்து கட்டாயமாக உங்களுக்கு காமிச்சு அதை சொல்கிறேன், அது என்னன்றதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா அது இதுக்காகவே நான் அந்த வீடியோ வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் ஏதேதோ யூடியூப்லலாம் பார்த்து ரெக்கவரி வீடியோஸ் அப்படின்லாம் இருந்தது, போட்டு பார்த்தா வரமாட்டேங்குது. நேற்று டெலிட் பண்ணதெல்லாம் வரமாட்டேங்குது, என்றைக்கோ போனதெல்லாம் வருது. அதுக்கப்புறம் சரின்னு விட்டுட்டேன். டைம் இல்லை, நம்ம வேறு இந்த வீடியோ வேறு எடிட் பண்ணணும், உங்கள் கூட ஷேர் பண்ணணும். நாளைக்கு இதனோட ப்ளவுஸை தான் நம்ம பார்க்க போகிறோம், அதுக்கு என்ன ப்ரைஸ் நான் வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் எத்தனை நாளில் நான் முடித்தேன்றதை பார்க்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் இவங்களதே வந்து ஒரு எல்லோ கலர் ப்ளவுஸும் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடுத்தடுத்து லைனாக சூப்பர் சூப்பர் ப்ளவுஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கேன். அது எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஏதாச்சும் டவுட்னாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். டவுட் இல்லைனாலும் உங்களுக்கு இப்போ ஏதாவது எப்படி சொல்கிறது, இந்த ப்ளவுஸ்க்கு என்ன ப்ரைஸு அதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி எது வேணாலும் உங்கள் கிளாஸை பற்றியோ எது வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச உதவி நான் உங்களுக்கு பண்ணுறேன், சரிங்களா? இப்போ கீழே வந்து gold colour sugar bead loading தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா சரி மேலே ரெட்டு கொடுத்துட்டோம், கீழே சுகர் பீடு இது கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லை, நம்ம இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் டிஃப்ரெண்ட்டாகவும் போட்டு நமக்கு ஈஸியான ஃபில்லிங்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னா கஸ்டமருக்கு ரொம்ப பிடிச்சிரும்.
சாரியில் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் இருந்தது. அதனால தான் நான் வந்து ஒரு ஐடியா பண்ணேன். சரி நம்ம மாங்காவே வந்து ஹேங்கிங்ஸாக கொடுத்துருவோம், அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிரும் டிஃப்ரெண்ட்டாக போட்டால். எப்போ பார்த்தாலும் ஃப்ளவர் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அமௌண்ட்டு அதிகமாக இருக்கிற ப்ளவுசஸ்க்கு வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, இப்போ இந்த பேரட் ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் பேரட்டே தான் ஹேங்கிங்ஸாக போட்டிருப்பேன். ஸோ ஒரு சில பீகாக் ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா 5000 பீகாக்கே போடுவேன் ஹேங்கிங்ஸாக. ஸோ இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க கஸ்டமருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிரும். நெக்ஸ்ட் டைம் நம்மக்கிட்டேயே தான் வருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வர்றதே. ஸோ இந்த பேட்ச் ஒர்க்கு நீங்களும் பண்ணி நீங்கள் சேல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்டு இது மாதிரி நீங்கள் பேட்ச் ஒர்க் பண்ணியும் நீங்கள் வந்து பாக்ஸ் போட்டு சேல் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்பயும் மூவ் ஆகுதான்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பண்ண டைம் இல்லைங்க, எனக்கு கரெக்டாக இருக்குது ப்ளவுஸு, வீடியோ எடிட்டிங் அது இதுன்னு கரெக்டாக இருக்குது. அதனால் வந்து இருக்கிறதே போடாமல் இருக்கேன் நான் இன்னும் பாதி ப்ளவுசஸ்ஸு. ஒரு கஸ்டமர்து இருக்குது போடணும், இன்னொரு 5 ப்ளவுஸ் இருக்குது போடணும். அதனால் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாக்ஸில் வந்து 20 பீஸு 30 பீஸு, உங்களுக்கு வந்து எத்தனை மணி நேரம் ஆகுது, 1 மணி நேரம் ஆகுதா ஒரு பூ போட, 1/2 அன் ஹவர் ஆகுதா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த பூவுக்கு வந்து ரேட்டு வச்சுக்கோங்க. 10 ரூபாயிலேருந்து ஒரு பூ வரா மாதிரி போடுங்க. போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு கூட நீங்கள் சேல் பண்ணலாம். கட்டாயமாக வந்து நல்லா போகும், ரீச் ஆகும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது, இந்த ஹேண்ட் ஹோம், அதாவது நம்ம வந்து ஹேண்ட்மேடில் பண்ணி தருவோமா அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ இது கூட நல்லா இருக்கே, நம்ம வாங்கி கட் பண்ணி நம்ம ப்ளவுஸ்க்கு அங்கங்கே, ஏன்னா ஏதோ 3D ஒர்க்காக வந்துடுதே இப்போ தான் நிறையா. ஸோ 3D ஒர்க்காக இருக்க போகுது, அவ்வளோதான். அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தானே. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு இப்போ நம்ம வந்து உள்ளே வந்து நான் ஏன் நாட்டு போடுறேன்னா, எப்பயுமே நீங்கள் வந்து முடிக்கிற இடத்துல நாட்டு போடாதீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு உள்ளேயோ இல்லை கொஞ்சம் ஒரு 10 ஸ்டிச்சு செயினோ போட்டு போட்டிங்கன்னா, இப்போ நம்ம அதுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு போடும்போது உங்களுக்கு அந்த நாட்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகிடும். நான் சொல்கிறது புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போது நான் வந்து சுகர் பீட் லோடு போட்டேன். நான் ஏன் இந்த ஒயரை குட்டி குட்டியாக செயின் போட்டு நடுவில் கொண்டு போய் லாக் போட்டேன் அப்படின்னா, ஏன்னா நான் அதுக்கு மேலே லோடிங் கொடுத்து மறைச்சிருவேன். ஸோ அது இன்னும் ஸ்ட்ராங்காகிடும், அந்த சுகர் பீட் லோடிங் இன்னும் ஸ்ட்ராங்காகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டே போடாமல் தான் ரெட் கலர் லோடிங் கொடுத்தோம். அண்ட் அப்படியே குட்டி குட்டி செயினாக போட்டுன்னு வந்து கோல்டு போட்டோம். அப்படியே மேலே குட்டி குட்டி செயினாக போட்டுன்னு போயிட்டு நடுவில் போய்ட்டு அதை அப்படியே வந்து நான் லாக் பண்ணிக்கிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு ஜரியில் லோடிங் கொடுக்குறேன். அப்போ என்ன ஆகும், நீங்கள் போடுற ஒர்க் வந்து நல்லா இன்னும் ஸ்ட்ராங்காகிடும். ஸோ அதனால் எப்போயுமே நான் இங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதான் சொல்வேன், போட்ட இடத்துலையே நாட்டு போடாதீங்க, ஒரு 10 ஸ்டிச்சு 20 ஸ்டிச்சு தள்ளி போடுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு பார்டர் போடுறீங்க அப்படின்னா அந்த பார்டருக்குள்ளே அப்படியே போயிட்டு அப்படியே ஒரு குட்டி குட்டியாக செயின் மாதிரி போட்டு ஒரு 20 செயின் கிட்ட போட்டு லாக் போட்டிங்க அப்படின்னா சப்போஸ் நாளைக்கு பிரிஞ்சாலுமே அந்த செயின் தான் பிரியுமே தவிர ஸ்டிச்சஸ் எதுவுமே பிரியாது. ஸோ உங்கள் நாட்டு மேலே நம்பிக்கை இல்லை, என் நாட்டு வந்து கழண்டி கழண்டி போயிடுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பக்கத்துலேயே நாட்டு போடாதீங்க. ஸோ கொஞ்சம் தள்ளி போடுங்க, அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மாங்காய் டிசைன் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். அண்ட் இதோட ப்ளவுஸ் டிசைனு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். எத்தனை நாளில் போட்டேன் அதே மாதிரி தான் சொல்லுறேன், எத்தனை நாள் போட்டேன் அண்டு நமக்கு எவ்வளோ அதுக்கு வந்து திங்ஸ் யூஸ் ஆச்சு. அண்டு இந்த டிசைன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்டர்லேயே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த ரைஸ் பீட்லாம் வச்சு போட்டிருக்கோம் நம்ம. ஸோ அதனால் எவ்வளோ ப்ரைஸுங்கிறது எல்லாமே நாளைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye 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 bye..